தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்களை வந்து உடனடியாக சீமானவர்கள் நாளைக்கு காலையில் ஆஜராகணும் 11 மணிக்கு வளசரவாக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் வந்து ஒரு சமன் அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே சீமானவர்கள் இந்த கேஸில் ஏற்கனவே வந்து ஆஜரானார், பெரிய பிரச்சனையாச்சு. சீமானவர்களை பார்க்க தம்பிகள் கூட்டினாங்க, வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனே வந்து பயங்கரமாக மாறிச்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானவர்களை வந்து கைது செய்யணும், இல்லைன்னா சீமானவர்களை போலீஸ் ஸ்டேஷன் அலக்களிக்கணும் அப்படின்றது திமுகவோட ஒரு விஷயமா இருக்குது. இந்த கேஸ் எப்பயோ முடிஞ்சு போச்சு, இன்னும் இழுத்துட்ருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே ஆஜராக போகும்போது வந்து சமனை விட்ட வந்த போலீஸ் வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாச்சு. முந்தின காணொலிகள்லாம் பார்த்துருந்தோம். அதாவது வந்து சீமானவர்களோட மனைவி வெளியே வந்து மன்னிப்புலாம் கேட்டாங்க. அதாவது வந்து அங்கேருந்த காவலாளர், சீமானவரோட உதவியாளர் காவலாளர் வந்து அடித்து இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவர் கையில் இருந்த துப்பாக்கியும் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது வந்து அந்த துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருக்குது, குண்டு வீச வந்தாங்கன்னா இவங்க எந்த பாதுகாப்பும் கொடுக்குறதா தெரியல. எனவே அதனால் சீமானவர்கள் அவரோட பாதுகாப்புக்கு துப்பாக்கி கையில் வச்சுருந்துருக்காரு. அப்பயுமே வந்து சீமானவர்கள் அந்த துப்பாக்கியெல்லாம் பிரச்சனை பண்ணி இழுத்துட்டு போயிட்டாங்க. இந்த நிலையில் சீமானவர்கள் கிருஷ்ணகிரியில் இன்றைக்கி இருக்கார். அதை பற்றி சீமானவர்கள் பிரஸ் மீட்டில் சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆஜராக முடியாது, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, இந்த கேஸ் எப்பயோ முடிஞ்சிருச்சு, நாளைக்கு 11 மணிக்கு நான் ஆஜராக மாட்டேன் அப்படின்றத சீமானவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. இவங்க வந்து உடனே வந்து பூச்சாண்டி காமிச்சோன்னா பயந்துருவாங்க, ஐயோ போலீஸா அப்படின்னு பயந்துருவாங்கன்னு நினச்சிங்களா? நாம் தமிழர் கட்சி சீமான்றா எவ்வளோ வழக்குகள் இருக்குன்னு தெரியுமாடா? 162 168 வழக்குகள் இருக்குடா, போய் தேடி பாருங்கடா சீமானோட வரலாறு அப்படின்றது இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.